ராஜாதி ராஜ ராஜவர்தந்த ராஜவர்தந்த ராஜ வளாகலம் விளங்கக்கூடிய கர்ண மகாராஜாவிற்கு வெகுபர.
மாதவன் நான் வரும் அவையை கண்டா ஜாக்கிரை விடத்து சர்வ ஜாக்கிரதையோடு ஆள் வருது வருது.
ஐயா, சர்வ ஜாக்கிரதையாக அவள் இருக்கின்றன ஐயா.
வரலாம் வரலாம் அல்லவா?
தாராளமா வரலாம் வாங்க.
பக்கமே மாடுகிறான். அதிரவன் என்ற அமைந்த அதிக பலமுடைய
சீர்து பத்தியா சிறுவஞ்சிப்பட்டு தம்ட்ட போல இருத்தியா?
என்ன போல
தம்ட்ட போல இருத்தியா?
ஹே,
அப்படியே சீர்றீங்களே.
பேர் படைத்த சபை என்ன புள்ளியர்தா?
நற்சபை சிறுவஞ்சிப்பட்டு தம்ட்ட போல இருத்தியா?
அதெல்லாம் ஏன்டா வருதுங்க?
அதையா அது திருநாக்கிட்டு போய் காமிச்சிட்டாரோ.
பேர் படைத்த தெய்வீக சபையாகும்.
தெய்வீக சபை
இந்த அற்பரும் அவையிலே வந்தனவர் இன்னார் இனியார் விளக்கம் ஆமா
அவையிலே வந்த நபர் விளக்கமாக சொன்னால் தெளிவாக தெரியும், புரியும் ஐயா. ஆமாங்க, தெளிவாக தெரியும், புரியும்.
சொன்னாய் கதிர் என்றால் தெரி வருமா?
ரொம்ப நல்லா தெரியும் எனக்கு. பெரிய சம்சாரிங்க நானு.
அடடி தெரியுமா?
பெரிய சம்சாரி தெரியுங்க.
என்ன சொல்லு பார்க்கலாம்.
நெல்லு கதிரு, பில்லு கதிரு, கம்ம கதிரு, சோள கதிரு, ஆடி மாசம் வர மக்கா சோள கதிர் முதல் கொண்டு தெரியும்.
நியாயமே.
ஆமாங்க.
இந்த கதிர்களை வளப்பத்தை கேட்பதற்கு மன்னருக்கு அதற்கென்று ஒரு நேரம் உண்டு.
மன்னருக்கு அதற்குன்னு ஒரு நேரம் இருக்குது.
நான் சொல்ற கதிர் உனக்கு தெரியுமா?
அது தெரியாதுங்க.
நான் சொல்லும்படியான கதிர் உனக்கு தெரியாது.
அது தெரியாது ஐயா. தெரியாது.
செக்கதிரோன் பனிக்கு பகையோன் ஆதித்தன் இரவி எல்லை மார்தான் செஞ்சுடரும் பகலவன் உதயம் ஞாயிறு எப்படி தெரியும்?
அது தெரியாதா? தெரியாது ஐயா. தெரியவே தெரியாது. தெரியாதுங்க. தெரியாதா? ஆஹா. தெரியாது. தெரியாது ஐயா. அது நல்லா தெரியுங்க. வெள்ளிக்கிழமைக்கு முன்னால் வருது ஞாயிறு.
டேய், டேய், மண்டியுகமே.
என்னங்க?
சனிக்கிழமை மறுநாள் தான் ஒரு ஞாயிற்றுக்கிழமை.
சனிக்கிழமை மறுநாள் வருதா?
அது வாரத்தில் ஒரு நாள்.
அதாங்க அதாங்க.
அது ஞாயிற்றுக்கிழமையாகும்.
ஞாயிற்றுக்கிழமை.
நாட்டு பிரஜைகள் அத்தனை பேர்களுக்கும் நன்றாக தெரியும்.
அத்தனை பேருக்கும் தெரியும்.
அது நீ சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை.
அதான் எனக்கு தெரிஞ்ச ஞாயிறு.
அது நீ சொல்வது வாரத்தில் ஒரு நாள்.
ஒரு நாள்.
அது ஞாயிற்றுக்கிழமையாகும்.
ஆமாங்க, ஞாயிற்றுக்கிழமை.
நான் சொல்வதோ ஞாயிறாகும்.
ஓ, ஞாயிறு. அது தெரியாதுங்க.
திங்களோன் திங்களோன் தினகரன்.
தெரியாதுங்க. தெரியாது ஐயா. தினமும் கறந்தா களி குட்டி சேர்த்து போடும்.
ஹை தினகரன் ஒரு பேருப்பா.
அது தெரியாது.
பாஸ்கரன்.
அது நல்லா தெரியுங்க.
ஆ
மாங்கால் கூட்டு ரோட்ல கடை வச்சிருந்தாரு.
ஆ
இந்த பக்கம் நாடகத்துக்கு போனா போதும், ஆளுக்கு 4 இட்லி 2 வடை 2 செட்டு பூரி.
அது மட்டும் நல்லா தெரியும்.
ரொம்ப
அறியாதவன் அறிவில்
ஆமாங்க. அவன் பேரு முட்டாளு.
அறிவில்
அறிவில்லாதவன் பேரு முட்டாளுங்க.
டேய் டேவியா, அறிவில் ஆதவன்.
என்னங்க? அது தெரியாது ஐயா.
நீ சொல்றது இந்த ஒண்ணு முத்தமா பேசுறேன் அந்த வார்த்தை அது.
அதான் அறிவில்லாதவன் முட்டாள்.
அது அறிவில்லாத ஒண்ணு மாதிரி ஆளு.
அதாங்க முட்டாள்.
அதுக்கு பேர் அறிவில்லாதவன்.
ஆமாங்க.
அறிவில் ஆதவன்.
அறிவில் ஆதவன். அது தெரியாதுங்க.
ஆதவன் தெரியாது.
அதுவும் தெரியாது. தெரியாதுங்க.
பாரு எப்படி தெரியும்?
அது ரொம்ப நல்லா தெரியும். என் தம்பி பொண்டாட்டியே பாலு தானே. ஏய் தம்பி செத்துட்டானா? சரி விடு. பாவம், இப்பவே அந்த வயசுல அதிகாலையிலே கிழக்கு திசையாகத்தானே 1000 கரங்களோடு
அதிகாலையிலே கிழக்கு திசையாகத்தானே ஆயிரம் கரங்களோடு இந்த பூ உலகத்திலே உள்ள ஈ எறும்பு கடை 84 லட்சம் ஜீவராசிகள் இன்புற்று வாழ வேண்டும் என்று வழிவகுத்து வராய் என்ற சூரிய பகவான், சூரிய பகவான்.
ஜீவராசிகள் வாழ வேண்டும் என்று வராய் என்று சூரிய பகவான் வாழ்க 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 வாழ்க. சூரிய பகவான் வாழ்க. ஐயா, புனை பெயர்கள் 31 நாமதேயம்.
அவருக்கு புனைப்பெயரோ 31 நாமதேயம் உண்டு. 31 நாமதேயம் உண்டு.
ஆமாங்க, நாமதேயம் உண்டு.
அவருக்கு பெயர் 1000 கதிர்களுக்கும் 1000 நாமதேயம் உண்டு.
1000 நாமதேயம் உண்டு.
ஆனால் நாட்டு மக்கள் அழைப்பது பொதுவாக சூரிய பகவான்.
சூரிய பகவான் வாழ்க வாழ்க வாழ்க. சூரிய பகவான் வாழ்க.
ஆமா,
ஐயா, வந்த உடனே சூரிய பகவான் பேரை இவ்வளவு தெளிவா அன்பா சொல்றீங்களே, காரணம் என்ன?
அவர் யார்?
சைலண்ட் சைலண்ட்.
அவர் யாரும் கேட்ட நாளைய தினத்தில் இங்க வந்து கூடுன்னா ஒன்னா கூட மாட்டாங்க.
உண்மைதாங்க.
அவங்க கதையும் கொஞ்சம் போகட்டும்.
நாளைக்கு நம்ம வந்து இங்க கூத்தாட மாட்டோம்.
அதனால நம்ம கதையும் கொஞ்சம் போகட்டும்.
காலையில அவங்க பேசிக்கலாம். ஆமா, நம்மளே கவனிக்கணுமே.
சரிப்பா, நியாயமா பேசுறேன்டா.
ஆமாங்க.
ரைட். ஆதலால்
ஐயா ஐயா,
ஏம்பா அவர் பேரை ஏன் சொல்றேன்னு கேட்கிறேன்.
என்னங்க? ஆமா, எதனால இவ்வளவு தெளிவா சொல்றீங்களே?
அன்போடு என்னை ஈன்றெடுத்த என்னருமை பிதா, என்னருமை தந்தை, சூரிய பகவான்.
உங்களுடைய பிதா, உங்களுடைய தந்தை வாழ்க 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 வாழ்க.
56 தேசத்திலே, தலை சிறந்த நாடாக விளங்கும் என்னுடைய நாடு
56 தேசத்திலே வாழ்க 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 வாழ்க. உங்களுடைய நாடு அங்க நாடு, உங்களுடைய தந்தை சூரிய பகவான்.
அங்க தேசம். ஆமா,
ஐயா, உங்களுடைய நாமதேயம்?
அங்கநாட்டை ஆண்டு வரார் என்ற அடியனுடைய நாமதேயம்
உங்களுடைய நாமதேயம்? வாழ்க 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 வாழ்க. கர்ண மகாராஜன் வாழ்க.
ஆமா,
ஐயா, உங்களுடைய தந்தை சூரிய பகவான், உங்களுடைய நாடு அங்கதேசம், உங்களுடைய நாமதேயம் கர்ண மகாராஜா.
சூரிய பகவான், அங்க தேசம். ஆமா
கர்ண மகாராஜா பொறுமையா வருவாரு, பொறுமையா பேசுவாருன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆமா.
இவ்வளவு கோபத்தோடு வர வேண்டிய காரணம் என்ன?
சதிகாரி என்பவர் யார்?
யார்?
நல்லா கேட்டிருப்ப.
என்னங்க
இவ்வளவு கோபையான்னு கேட்டேன்.
கோவையே?
தாய் சதிகாரனாக வந்த தனஞ்சயன் தன்னை ஓரி சனத்தில் விழவும் அடிப்பேன்.
ஐயா, தன்னை ஒரு சனத்தில் விழமடித்து.
இதுல சதிகாரன் யாரு?
யாருங்க?
சத்ராதியா?
உங்களுக்கு சதிகாரம் யாரு, உங்களுக்கு சத்ராதி யாருன்னு எனக்கு எப்படிங்க தெரியும்?
சதிகாரன் என்பவரும் அந்த கண்ணை தூண்டி கொடுக்கும் துரோகி அந்த கண்ணை.
ஓ, கண்ணன் துரோகி கண்ணன்.
சத்ராதி என்பவரோ பாண்டவரில் நடுப்பிறந்த 11 நாமதேயம் படைத்த அந்த அர்ஜுனன்
உங்களுக்கு சத்ராதி என்பவர் ஆமாங்க. 11 நாமதேயம் படைத்து அர்ஜுனர்
அன்னவரை கானகம் அனுப்புகின்ற போது ஐவர்களும் சபதம் ஏற்றார்கள்.
அனுப்புகின்ற போது சபதம் செய்தார்கள்.
தூண்டி கொடுக்கும் துரோகியாக விளங்கும் அந்த இடுகுல கர்ணனை கொள்வேன் வெல்வேனனை விருது கூறி நின்றாரே.
கர்ணனை கொல்வேன் ஆமாங்க. விருது கூறி நின்றாரு.
17ஆம் நாள் யுத்தத்திலே பகை தீர்ப்பேன் என்று உரைத்த அந்த பார்த்தன் இன்று 17ஆம் நாள் யுத்தம் எங்கே என்பவன்?
பகை தீர்ப்பேன் பார்த்தன் யுத்தம்
எங்கே என்பவனை
எங்கே?
ஆட்டு பயில, ஆட்டு பயில அப்படியே கூடும்.
கூடும் இங்கே ஜாகிரதை.
எப்பா, இது என்ன கையா யானை தும்பி கையான்னு தெரியல.
என்ன
கையை எடுத்துக்கிட்டு வந்தா அப்படி நீட்டம் தான் யமனாட்ட போய் கைத்து குத்தா மாதிரியே இது மாதிரி எனக்கு. ஆமாங்க ஐயா, அவருங்க
யாரோ வந்து சொல்லு.
உங்களுடைய தந்தை சூரிய பகவான், உங்களுடைய நாடு அங்கதேசம், உங்களுடைய நாமதேயம் கர்ணமகாராஜன், சதிகார கண்ணன், சத்ராதி அர்ஜுன பெருமாள்.
அது தேடி
ஐயா,
இன்று கோபத்தோடு வர வேண்டிய காரணம் எந்த
எங்கே எங்கே வாடா வாடா.
எங்கே எங்கடா?
இங்க மாங்காயிலே போட்டலாம் முடிவு பண்ணிக்கிறீங்க போல இருக்குது. மாங்காயிலே போட்டலாம் முடிவு பண்ணிட்டீங்களா?
என் பகவன் தான் தேடி வர.
நான் கிடையாதுங்க, நான் காவல்காரங்க.
என்ன சந்தேகம்?
எனக்கு இப்பதான் சந்தேகமா தீர்ந்தது.
எப்படி தீர்ந்தது?
காவல்ல நின்னுங்கிற வர மக்கள் அனைவரும் திரும்பி போக சொல்ல கர்ண மகாராஜா வாரி வாரி கொடுக்குறாரு, வாரி வாரி கொடுக்குறாரு, வாரி வாரி கொடுக்குறாங்கன்னு சொல்லிக்கினே போறாங்க.
கேட்ட
ஆமாங்க,
32ஆகும் தானத்தில் சிறந்த தானம் தானம்.
32 ஆகும். சாப்பாட்டு தானம் சிறந்த தானம்.
9:30 மணி ஆனா கூட சாப்பாட்டு விட மாட்டேங்கிறா. டேய்,
ஐயா ஐயா விட மாட்டோம், பீஞ்சு போட்டாலும் சாப்பிட்டு தான் வருவோமே.
ஒருத்தன் இந்த திருமணக்காடு வேலுக்கிற மாதிரி இருக்கமா காரக்குழம்பு எத்தான்றான்.
உண்மைதாங்க.
அது மாதிரி கேதியா?
அதுல
தானம் என்பது 32.
ஆமாங்க 32 ஆகும்.
அதில் சிறந்ததான அன்னதானம்.
ஓ, அன்னதானம்.
அந்த தானத்தை செய்வதற்கு ஒரு தானம், அதுதான் நிதானம்.
ஓ, நிதானம் இருக்க வேண்டும்.
அருமையான ஒரு கிராமம், நம்ம தாய்நாடு.
கிராமம், தாய்நாடு தாங்க.
இது நான் ரொம்ப நாள் கழிச்சு ஆடினாலும் கூட கற்றாரே கற்றார் காமுறுவர் என்பார்கள்.
ஆமா, காமுருவர் என்பவர்கள்.
அதை போன்ற அற்புதமான ஒரு கிராமம்.
கிராமம்.
முதல் முறையா அர்ஜுன தபநிலை, இரண்டாவது முறையா கர்ணமோட்சம் நம்ம பஸ் ஒன்று இருக்கு.
அர்ஜுனன் தபநிலை. ஆமாங்க. ஆமாங்க.
வெங்கடேஷ் பெருமாள்.
வெங்கடேச பெருமாள் ஜெயசக்தியா?
ஆமா,
ராஜாராணியா?
ராஜாராணி.
ராஜாராணி வெங்கடூர் ஐயா போயிங்குது.
ஏய், தத்து புத்தா உலக கூட கேட்டு சொல்லணும்.
அவர் சொல்லிருந்தாங்க வர சொல்ல, அதனால சொன்னுங்க.
அதனால் நம்முடைய தாய்நாடு இன்னும் அண்டைய கிராமத்திலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள்.
ஆமாங்க, தாய்நாடு சைலண்ட் வருகை வந்திருக்கிறார்கள்,
அது மட்டும் இல்லாத பொய்கை நல்லூர்ல இருந்து நம்ம ஐயாலாம் வந்திருக்கிறாங்க.
வந்திருக்கிறாங்க.
என்ன அருமையான தாய்நாடு.
ஆமாங்க, தாய்நாடே தாங்க.
இந்த மாதிரி 9 மணி ஆனாலும் பரவாயில்லன்றார் நம்ம நடராஜ நாயகர்.
உண்மைதாங்க, வந்தே ஆக வேண்டும்
ஏமா நீ வந்தே தீரணுன்னாரு அப்படின்றார். ஏமா மாய வந்துருமன்றாரு.
ஆமா,
அது வராது நாயகர் நான் அப்படின்னு வர மாதிரி இருந்தா ஒரு 5 மணிக்கா சொல்லி நிறுத்தி போறேன்ற நான்.
நீங்க சொல்றீங்க.
ஆமா
ஓ
அதோட 9:15 மணிக்கு போட்டி தட்டுனாரு ஒருத்தர்.
ஆமா, பொட்டி தட்டு தான் தெரிஞ்சிருக்கோம்.
சரி விடுறா, அதெல்லாம் போய் நடக்கிறது எத்தனையோ விபத்து.
மிருதங்கத்தை தட்டுமான்னு சொல்றதுக்கு அவருக்கு தெரியல. பொட்டி தட்டுக்கோ பொட்டி தட்டுக்குன்றாரு. என்ன பண்றது,
டேய் டேய், எல்லாமே அறிஞ்சுக்கிறவங்க கிடையாது.
தெரிஞ்சவங்களும் இல்லைங்க.
நாமும் எல்லாம் தெரிஞ்சது கிடையாது.
ஆமாங்க,
எனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
உண்மைதாங்க.
இப்ப எள்ளு மூக்கு அம்மா தான் கத்துருக்குற, அதுக்காக உங்ககிட்ட எத்தனையோ ஆட்டங்குதுடா.
ஐயப்பா, ஐயோ ஐயா, தாய்நாடு தாங்க.
ஆனால் தாய்நாடு மாங்கால் கிராமத்திலே பேரோடு புகையோடு கீர்த்தியோடு வாழ்ந்து இன்னும் சிவன் பாதத்தை அடைந்திருக்கும்
ஆமா, கீர்த்தியோடு பி கிருஷ்ணநாயக்கர் ஐயா அவர்கள்.
டி கிருஷ்ணநாயக்கர் ஐயா அவர்கள் நீத்தார் வழிபாடு நினைவினால் நம்ம இனிய நண்பராக விளங்கும் நடராஜ நாயக்கருடைய தம்பி அருமையா நல்ல மாதிரி வந்தவர் தான்.
ஆமாங்க, நினைவுடன். ஆமா, தம்பி. ஆமாங்க,
அங்க நடந்துக்கினே இறைவன் அழைத்திருக்கிறாருன்னா ஹாய், இதெல்லாம் ஒரு பெரிய பொக்கிஷன் தான்.
ஆமா, பொக்கிஷம் தாங்க,
இருந்தாலும் அந்த குடும்பத்திற்கு மாபெரும் வருத்தங்கள்.
கஷ்டம் தாங்க.
அத்தகைய நல்ல உள்ளம் படைத்த பெரியார் நீத்தார் வழிபாடு நினைவு நாளாக அன்னாருடைய பிள்ளைகளும் இன்னும் பங்கும் பங்காளிகள் தாயாதிகள் சம்பந்திகள் இன்னும் கிராம பெரியோர்கள் ஒருங்கிணை சேர்ந்து அத்தகைய நல்ல உள்ளம் படைத்த பெரியார் முத்தி மோட்சத்தை அடைய வேண்டும்.
நினைவு நாளாக பிள்ளைகள். ஆமாங்க, ஒருங்கிணை சேர்ந்து பெரியார்
அதற்காக சிறுவஞ்சிப்பட்டு ஸ்ரீ ரேணுகாம்பாள் நாடகம் என்ற குழுவினர்களை வருகை தந்து நம்மளை பார்க்கணுமே வர வச்சிருக்கிறாங்க கிராம பெரியவர்கள்.
வருகை தந்து உண்மைதாங்க.
வந்தோடனே ஏன்பா சவிக்குமா, சாப்பிட்டாச்சாப்பா?
நீங்க நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டாச்சா?
இதான்டா நம்ம இதான் சொந்த பந்தங்கன்றது.
சொந்த பந்தம் தாங்க நிறைய. ஆமா, இருக்கு.
அப்படி இருக்க அன்னவர்கள் இனிமையான வார்த்தை பேசி அழகாகத்தான் நமக்கு அரும் சுவையான அன்னத்தை கொடுத்தார்களே.
ஆமாங்க, நல்ல சாப்பாடுங்க.
ஆமா,
அதுல எனக்கு சின்னதா குறை வச்சுட்டாங்க.
என்ன உங்களுக்கு ஒரு குறையா?
ஆமாங்க.
என்ன?
மெரும் புள்ள மெரும் புள்ள மெரும் புள்ளன்னு சாப்பாடு போட்டாங்க. ரசத்தை தனியா ஊத்திட்டாங்க.
தேவையா?
ஆமா.
அதுக்கு ரசம்.
ஓ.
டேய் கண்ணே, அந்த ரசம்ன்றது அது ஏன் தெரியுமா?
ஆமாங்க. ஏங்க?
அதுக்கு அது மாதிரி இருக்கிறதால தான் அதுக்கு ரசம் பேரு.
ஓ, தனியா இருக்கிறதுனாலயா?
ஆமா.
என் பொண்டாட்டி கட்டியா வைக்கிறாள் ரசத்தை.
சரி, அது நாளைக்கு போய் கேட்டு. தந்தை சொர்க்கப்பதிவு அடைய வேண்டும், அனைவரும் கண்டுபிடித்து இறைவனடி சேர வேண்டும் என்பதற்காக நாடகதாரிகள் அத்துணை பேர்களும் வருகை தந்து அரும் சுவையான அன்னத்தை கொடுத்து ஐந்தாம் வேதம் என்று சொல்லக்கூடிய மகாபாரத கலையிலே கர்ணனின் மோட்சம் அல்லது விஜயனின் வெற்றி.
அடைய வேண்டும், ஆமாங்க. என்பதற்காக வருகை தந்து அன்னத்தை கொடுத்து மகாபாரத கலையிலே கர்ணனின் மோட்சம் அல்லது விஜயனின் வெற்றி.
ஆமா, முன்னோர்கள் உரைத்த வண்ணம் கார்த்தி மிஞ்சி மழையும் அல்ல, ஆனா அது நம்ம மிஞ்சி ஆடுறோங்க.
மழையும் அல்ல. உண்மைதாங்க.
நேத்து வந்த மழை வந்ததுன்னு நடராஜ் நாயக்கர் போய் தாடி சொல்லிட்டு போறார், வேணாப்பா கூத்துன்னு.
நிச்சயமா நிறுத்திட்டு இருப்பாங்க.
அதலால் ஆனா சக்தி உள்ளவர் தான் இவரு.
ஆமாங்க. உண்மைதாங்க.
ஆனா இந்த மழை என்பது கிடையாது. இன்னைக்கு நல்ல முறையில் நடந்து
நல்ல முறையிலே நாடகம் நடைபெற்று வருகிறது.
ஆதலால் அரும் சுவையான அன்னத்தை கொடுத்து எவ்வாறு அவர்கள் நம்மை நாடகம் நடத்தும் பொருட்டாக அத்தகைய நல்ல உள்ளம் படைத்த பெரியாருக்கு ஆதிநாராயணாதி காலையிலேயே எழுந்து அழகாகத்தானே கருடரூப காட்சி யாருக்குமே தந்தது கிடையாது.
ஆதலால் ஆமா. எழுந்து
சர்வசாதாரணமா கர்ணமகாராஜாவுக்கு அளித்தாராம் சங்கு சக்கர பாணியாக.
கருட ரூப காட்சி ஆமாங்க.
சதுர்புய தரிசனத்தோடு ஆதி நாராயணனாக காட்சி தந்து அன்னாருக்கு மோட்ச பதவியை வழங்கினார்.
சதுர்முக தரிசனத்தோடு காட்சி தந்து ஆமாங்க. கல்மனது
அப்பேற்பட்ட கல்மனதையும் கரை வச்சவன் கர்ணன்.
கர்ணன்.
அவர் ஏன் கரை வச்சார்?
ஏங்க?
அவர் தாரை வார்த்து தருகின்ற போது செந்நீரால் தாரை வார்த்து கொடுத்தார். அந்த செந்நீர் என்றது எங்க வந்தது?
ஆமா.
அர்ஜுன எய்த வானத்தினால் மார்பிலே தைத்திருக்கும் கணையை அசக்கிய போது அதிலே வரும் குருதி என சொல்லக்கூடிய உதிரத்தை எடுத்து அங்க ரத்த தானம் செய்தார்.
வானத்தினால் உதிரத்தை எடுத்து ரத்தத்தினாலே தானம் செய்தார்.
அவர் உதிரத்தை அவர் கரத்தில் பட்டவுடனே அவருக்கும் கொடுக்கணும்னு ஒரு எண்ணம் வந்து, கர்ணா உனக்கு யாது வரம் வேண்டும் என்று கேட்கிறாரா?
ஓர் எண்ணம் வந்து விட்டது. கர்ணா கேட்கின்றார்.
அப்படி சொன்ன உடனே
ஆமாங்க.
சேரிடம் அறிந்து சேர் சேரும் நன்னடக்கை என்பார்கள்.
ஆமாங்க.
சேர்ற இடம் கொஞ்சம் ஒழுங்கான இடமா இருந்தா கெட்டவனும் நல்லவன் ஆயிடுவான்.
ஒழுங்கான இடமாக நல்லவராயிடுவாங்க.
அது போல ஒரு நல்லவனுடைய உதிரம் அவர் கரத்தில் பட்ட உடனே கல் மனசும் கரைஞ்சு போச்சான்.
அவர் மனசே கரைந்து விட்டது.
ஆமா.
ஆமாங்க.
சதுர்பய தரிசனத்தோடு ஆதிநாராயணன் தோன்றி கர்ணனுக்கு எவ்வாறு காட்சி தந்தாரோ அதை போன்று ஐயா நமது
காட்சி தந்தாரோ கிருஷ்ணன் ஐயா அவர்கள்.
கிருஷ்ணன் ஐயா அவர்கள்.
ஆமாங்க.
அருமையான பேர்பா.
ஆமா.
பகவான் பேரு.
பகவான் பேர் தாங்க.
பி கிருஷ்ணன் ஐயா அவர்கள்.
பி கிருஷ்ணன் ஐயா அவர்கள்.
அவர்களை அருமையாக நம் பஜன கீர்த்தனையோடு பகவானோடு சென்று அன்னாருக்கு சாலோக சாமீப சாரூப சாபிட்டம் என்று சொல்லும்படியான முத்தி மோட்சத்தை அடைய செய்து
பஜனை கீர்த்தனையோடு பகவானோடு முத்தி மோட்சத்தை அடைய செய்து
ஆமா, அவர் வைகுந்த பதவி அடைய வேண்டும் என்பதற்காக அழகாக நிகழ்த்திருக்கிறார்கள்.
என்பதற்காக நிகழ்த்திருக்கிறார்கள்.
இன்னும் அன்னாருடைய பிள்ளைகள், மகள், மருமகள், மருமக பிள்ளைகள் நீங்க மீதமுள்ள 31 தான தர்மத்தை விரும்பாதவரை அழைத்து நாம் அன்னம் கொடுத்தால் அது அன்னத்துக்கு சமமல்ல, விஷத்திற்கு சமமாகும்.
நீங்க தான தர்மத்தை விஷத்துக்கு சமமாகும்.
அந்த ஒரு தானத்தை நீங்க நான் மீதமுள்ள 31 தான தர்மங்களை ஏழை எளிய மக்கள் பஞ்சை பஞ்சைகள் பஞ்சம் பரந்தோட தானம் செய்து பாருக்கும் தான கர்ணனாய்.
வாழ்க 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 வாழ்க.
குடைவள்ளல் கேட்ட பொருளதை நாட்டியதாக வாட்ட வாட்டமல வழங்குவேன் பாரினில் என அங்கே கர்ண மகாராஜா கொடுத்து சிவந்த கரம் கர்ணனின் கரம் என்று சொல்வார்கள்.
பாரினேன் என்று கொடுத்து கொடுத்து
எவ்விடத்திலே ஒருவர் தானத்தை பெற்று செல்கிறாரே ஒழிய அவர் ஆயுள் பறிந்தோம் மற்றொருவர் இடத்திலே சென்று
ஆயுள் பரிந்தும் மற்றவரிடத்திலே சென்று ஓ, மறுமுறை தானம்னு இன்னொரு இடத்துல போய் கேட்க கூடாது.
தானத்தை கேட்க கூடாது. வந்தோருக்கு விருந்தளித்து அவருக்கு உபச்சாரணை செய்து அப்படி செய்யலனாலும் கூட பொருள் உதவி செய்திருக்கிறேன்.
விருந்தளித்து ஆமாங்க. ஆமா, பொருள் உதவி செய்து வரீங்க.
இப்ப நம்ம கம்பெனி நாடி வந்திருக்கிறாங்க.
ஆமாங்க.
விருந்தினர்கள் வந்திருக்கிறாங்க.
விருந்தினர்கள்
நம்ம கலவை கூட்டுரோடு
தான தர்மத்தை
நிலைநாட்டிருக்கிறேன். ஆனா இன்னொருத்தர் வந்துக்கிறார்பா.
ஆமாங்க.
நமது சித்தஞ்சி கிராமம் வில்லேஜ் யூடியூப் சேனல் மாலை நேரத்தில் 2 மணியிலிருந்து 5 மணி வரையிலும் நான் கொடுக்கும்படியான நேரம்.
யாரு வணங்கு நேரம் ஆமாங்க. 5 மணி.
ஆதலால் பஞ்சை பஞ்சங்கள் பஞ்ச பரந்தோட தானம் செய்து ஆனக்கர்ணன் கொடைவல்ல.
வாழ்க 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 கர்ணமகாராஜன் வாழ்க.
இன்னும் என்னப்பா சந்தேகம்?
ஐயா, உங்களுடைய தந்தை சூரிய பகவான், உங்களுடைய நாடு அங்கதேசம், உங்களுடைய நாமதேய கர்ண மகாராஜா, சதிகார கண்ணன், சத்ராதி அர்ஜுன பெருமான். உங்களுடைய குணம் வாரி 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 வழங்கக்கூடிய வள்ளல் குணம். இவ்வளவு திட தைரியத்தோடு உரைத்த நீங்கள் இவ்வளவு தெளிவா சொல்லி வந்தீங்க. பெத்த தாயின் பேரை சொல்லவில்லையே.
காவலே யாதான தருமதயால குணசீல குந்தமாதேவியே அவர் தவத்தில் வந்தவதரித்த முதல் பாலா
<laughs>
கர்ணபூபாதிய சித்தமான பொய் முதல்வர்கள் வணங்கினார். ஆன பொய் முதல்வர்கள் வணங்கினார்.
மாதவன்
ஐயா,
தர்மத்தின் தலைவன், உண்மைக்கு உறைவிடம்.
தலைவர், உறவிடம்.
நம்ம நடிகர் கோபி.
ஐயா,
தான தருமதயால குணசீலன் குந்தமா தேவின்னு ஏதாவது அர்த்தம் புரிஞ்சுதா?
குணசீலன். எனக்கு எங்க அந்த அளவுக்கு புரிஞ்சா நான் எங்க இங்க இருக்கிறேன்?
பாண்டவரின் தலைவனாக விளங்கும் தர்மராஜாவை ஈன்றெடுத்த தாய்தான் உண்மைக்கு உறைவிடம் பொய் சொல்லா உத்தமன் பாண்டவரின் தலைவன் தர்மராஜாவை ஈன்றெடுத்த தாய்தான் என்னை பெற்ற தாய்.
தாய்தான். தலைவர் தாய்தான். உங்களை பெற்ற தாய்.
கரத்திலே கதாயுதத்தை தாங்கி
கதாயுதத்தை தாங்கி
18ஆம் நாள் போரிலே கோர விகார கொடிய சண்டாளனாக விளங்கும் துர்மார்க்க துரியோதனை கொள்வேன் வெல்வேன் என விருது கூறியிருக்கிறாரே.
துரியனை கொல்வேன் விருது கூறி நிற்கின்றாரே.
மத பீமனை ஈன்றெடுத்த தாய்தான் என்னை பெற்ற தாய்.
தாய்தான் உங்களை பெற்றெடுத்த தாய்.
17ஆம் நாள் யுத்தத்திலே அந்த இடுகுல கர்ணனை கொள்வேன் என்று காண்டிபத்தை கரத்திலே தாங்கி பரமனை தொழுது பெற்று வந்தாரே, அந்த ஆசுரத்தை கரத்தில் தாங்கி கொள்வேன்.
யுத்தத்திலே கர்ணனை கொல்வேன் என்று ஆமாங்க, கொல்வேன்.
அதான் காண்டிபம்.
ஆமாங்க, கணை
பாசுபதாசிரக்கனை கொள்வேன் கொள்வேன் என்று வீரியம் பேசிக் கொண்டிருக்கிறானே,
வீரிய பேசிக் கொண்டிருக்கின்றாரே.
அந்த அர்ஜுனனை ஈன்ற தாய் தான் என்னை பெற்ற தாய்.
தாய்தான் உங்களை பெற்ற தாய்.
என்னருமை தாய் குந்தமா தேவியாகும்.
தாய் குந்தமா தேவி.
நான் எவ்வாறு பிறந்தேன், யாரிடத்தில் சேர்ந்தேன், இழுவான குலத்திலே பிறந்தவன் கர்ணன் என்று இந்த உலகத்தோர் சொல்ல காரணம் யார் என்ற உண்மையை அதற்கென்று ஒரு கட்டம், அதற்கென்று ஒரு நேரம்.
கர்ணன் என்று காரணம் யார்? உண்மையை ஓ, அதற்கென்று ஒரு கட்டம், ஒரு நேரம்.
தூங்காம நின்று கேட்டா சரி,
நிச்சயமா தூங்க போறது கிடையாது, நின்னுங்கனே கேட்டுங்கிறங்க நானு. ஆமா
சந்தோஷம். பஞ்ச பாண்டவருக்கும் துரியோதனாதி கூட்டங்களுக்கும் எத்தனை நாட்களாக யுத்தம் நடைபெற்று வருகிறது?
ஐயா, நேற்றோடு 16 நாட்கள் யுத்தம்.
16 நாட்களாக யாருக்கு ஜெயம், யாருக்கு அபஜயம்?
பாண்டவர்க்கே ஜெயம், கௌரவர்க்கே அபஜயம்.
ஓ, இதுகாலம் பரிந்தும் நடந்த யுத்தம் 16 நாட்கள்.
16 நாட்கள்.
3 நாட்கள் கௌரவர் அணியிலே வெற்றி கண்டிருக்கிறோம்.
ஆமாங்க, ஒன்றாம் நாள், எட்டாம் நாள், 13ஆம் நாள்
ஒன்றாம் நாள், எட்டாம் நாள், 13ஆம் நாள். மீதமுள்ள 13 நாட்களும் அந்த பாண்டவர்களை வெற்றி கண்டிருக்கிறார்கள்.
பாண்டவர்களுக்கே ஜெயம்.
15ஆம் நேற்று அந்தித்தாய வேலைகளை குருவாக விளங்கக்கூடிய துரோணாச்சாரியாருக்கு தட்சணை தயிர்ப்பால் அன்னத்தை கொடுத்து வில்லம்பு கேடகத்தை கொடுத்து, குருவே போர்கள பூமியில் சென்று நம்முடைய வளைத்து நம்முடைய பொருளாக உலக பாண்டவரை வெற்றி கண்டு வாருங்கள் என்று உரைத்தார் தம்பி.
குருவே பாருங்கள் ஆமாங்க,
அவ்வண்ணமே சென்ற குருவானவர் பாண்டவர் சேனை அநேகம் அடித்து வருவதைக் கண்டார்.
கண்டார்.
இந்த துரோணரை விட்டு வைத்திருந்தால் நாம் வைத்த சபதம் இங்கு வைத்து போய்விடுவோய் என தர்மராஜாவை அழைத்து அவா குஞ்சரம சொத்தாமா என்று அவர் யுத்தம் செய்யும் முகப்பிலே சொல்லிக் கொண்டு போக வேண்டும் என்று வைத்தார்.
ஆமாங்க, அழைத்து போக வேண்டும் என்று அவர் சொல்லு.
ஏன் இந்த வார்த்தை சொன்னார்னா, அங்க துரோணர் அந்த பொய் சொல்லா உத்தமை யாராயிரம் ஒரு வார்த்தை சொன்னா அது உண்மை நம்புவாராம்.
ஏனையா உண்மை என்று நம்புவார்.
அதுக்கு யாரை தேர்ந்தெடுத்தார்?
யாரை?
தர்மராஜா.
ஓ, தர்மராஜாவை.
அவர் சொன்ன சொல்லிட்டு போறார்.
ஆமாங்க,
அமோகமான யுத்தம் புரிகிற வேலை அந்த குருட்சேத்திர பூமியை கரந்தூள் சந்தூளாக வந்திருக்கிறாரு.
கர்ணத்தூர் செந்தூராக பறக்கிறது.
ஆமா, அந்த இடத்தை இவர் சொல்லிட்டு போறாரா? அதான் குஞ்சரம் அஸ்வத்தாமா என்று சொல்லிக்கொண்டு ஓட அவர் அயர்ந்து நின்றாராம்.
சொல்லிக்கொண்டே போகிறார். ஆமாங்க.
குஞ்சரம் சொன்ன உடனே அந்த குஞ்சரம் என்பதை தன்னுடைய சங்கராத்தில் மறைத்தாராம்.
மறைத்தார்.
அது மறைத்த உடனே என்ன ஆகும்? அந்த பதம் போன உடனே அதம் அஸ்வத்தாமா, அதான் அஸ்வத்தாமா, அதம் வரும்.
ஆமாங்க. அதம் அஸ்வத்தாமா, அஸ்வத்தாமா ஆமாங்க.
ஆதலால் நம்மருமை மைந்தன் தான் இந்த குருட்சேத்திர பூமியிலே மாண்டு விட்டாரோ என்னவோ தெரியவில்லை.
தெரியவில்லை.
தர்மராஜா உரைத்து செல்கிறாரே என்று யுத்தம் செய்யும் கரத்திலே இருக்கும் வாளை தவிர்க்க விடுத்து மகனே
ஆமாங்க. மகனே
அஸ்வத்தாமா மாண்டு விட்டாயா என்று கரவாலை விடுத்து அயர்ந்து நிற்கும் வேளையிலே ஓர் சமயத்திலே பாஞ்சாலன் செய்த சபதத்தின் படியாக என் மைந்தன் கரத்தினால் மடிவது தன்மம் என சொல்ல துக்கத்தை உன்னை தூண்டிவிட தேர்தட்டில் வெட்டுண்டு சாயும்படியாக செய்தார்.
அஸ்வத்தாமா கரவாளை விடுத்தார். சொல்லு தூண்டிவிடு செய்தார்.
அங்கே குருமானவர் மாண்டார்.
மாண்டார்.
சென்ற குருமானவர் வரவில்லையே என 10 நாள் முதல் கொண்டு நான் அன்றாடு யார் வெற்றி கண்டார்கள், தோல்வி கண்டார்கள் என்று.
யார் வெற்றி கண்டார்கள், ஆமாங்க.
எங்க தாத்தா பீஷ்மாச்சாரி சொன்ன மாதிரி சுத்தி வர தேர்தட்டில் வெட்டுண்டு சாய்ந்திருக்கிறார்.
பார்த்துட்டே வருங்க. சாய்ந்திருக்கிறார் குரு.
பார்த்த உடனே வார்த்தையை என்னுடைய குருவை கொன்றவன் யாரடா?
யாரடா? ஏய், ஏய், யாரா? ஏய், யாரு? போச்சு போச்சு, நான் கிடையாதுங்க.
என் குருவை கொன்றவன் யாரடா என கேட்க முதல் புலாவத்தில் தர்மராஜா கரைத்தான்.
கேட்க
கால்கர்வ தர் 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 தர்னு வந்துருது.
ஒதிர்த்து உங்களை பார்த்து
தாய் விலகடா என்று சொல்லலாம் என்று பார்த்தார்.
பார்த்தால்
இந்த சரீரம் யாரால் வளரப்பட்ட சரீரம்?
திருதராட்டித மகாராஜா பொத்தி பொத்தி வளர்த்துக்கிறாரு.
இல்லடா பாய், நம்ம ஊர் ஊரா இந்த 42 வருஷமா சாப்பிட்டு சாப்பாடுறா.
ஆமா,
அன்பு தாய்மார்கள் அழகாக அவர்கள் ஒப்புடன் அழகாக நமக்கு அழகாக முகமலர்ந்து பார்த்த உடனே அங்கே இருப்பவர் அத்தனை பேர்களும் கர்ஜித்து நின்றேன்.
ஆமாங்க. நின்றுங்க.
தர்மராஜாவை கொல்லலாம் என்று பார்த்தாள்.
பார்த்தால்
நல்லவனை கொல்ல மனம் வரவில்லை. கஞ்சாடை காட்டினை ஓர்புறம் விளைகிறான்.
கண் ஜாட காமிச்சுங்க.
மற்றொரு புறத்திலே பார்த்தால் பீமன் இருக்கிறான். பீமா, டாய் வாடா சாப்பாட்டு ராமா.
டேய் பீமா, டேய் வாடா சிறுவஞ்சிப்பட்டு சீதா ராமா.
எம்மா பையன்டா நீ, வாடா வாயாரே.
ஆமாங்க.
டாய் வாடா. டேய், நான் ஒரு ஊர் சாப்பாடே சாப்பிட்டு பண்ண முடியாது.
என்ன பண்றதுங்க?
தமிழ் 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 தமிழ்.
தமிழ் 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 என்று
அங்கே தீப்பொறி பறக்கிறது.
தீ பொறி பறக்கிறது.
வள பொருந்த தட்டினேன். அவன் ஆயுதத்தை தவிர்க்க விடுத்து மலை போல் சாய்ந்தான்.
ஆமாங்க. மலை போல் சாய்ந்தார்.
ஓர் சமய தேவ இந்திரன் அளிக்கக்கூடிய வஜ்ரவளாயத்தால் நம்மை தாக்க முயன்றேன்.
முயன்றீர்கள்.
இன்றோடு நீ ஒழிந்து போ.
அம்மா, எப்போ எங்க அம்மா சொல்லலாம் நான் போயிருக்க மாட்டேன் பழுக்குது. ஒரே அடியா போட்டுருவார் பழுக்குது.
அம்மா என்ற வார்த்தை உரைத்தவுடனே என் தாய் குந்தமா தேவிக்கு நான் ரெண்டு வரங்களை வழங்கியிருக்கிறேன்.
ஆமாங்க. இரண்டு வரங்கள்.
அந்த இருவரத்தின் மகிமை என்ன?
ஆமாங்க.
பாண்டவர் ஐவர்களை அர்ஜுனை தவிர மீது நால்வரை கொல்லக்கூடாது.
நால்வரை கொல்லக்கூடாது என்று.
நான் வளர்த்து வரும் அஸ்வச்சேனன் என்று சொல்லக்கூடிய நாகக்கணை ஒரு கணைக்கு மேல்.
ஒரு கணைக்கு மேல்.
அர்ஜுன மீது மறுகணை விடக்கூடாது என்று உரைத்தார்.
மறுகணை விடக்கூடாது என்று.
தாய் வார்த்தை தவறக்கூடாது என்பதற்காக அவர் என்னை ஈன்றெடுத்து வளர்க்கவில்லையானால்.
ஆமாங்க.
அந்த பாசம்.
பாசம்.
உதைத்து தள்ளினேன்.
வச்சு தள்ளுங்க.
கட கட கடவென குருட்சேத்திர பூமியிலே புரண்டு சென்றான்.
உருண்டு சென்றார் பீமன்.
ஒரு புறத்தில் பார்த்தான், என் பேரன் ஊட்டி அங்கதான் நிற்கிறான்.
யாருங்க?
அவன் தான் அர்ஜுனன். டாய் பகைவனே அர்ஜுனா வாடா என மடக்கி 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 மடக்கி
மடக்கி மடக்கி மடக்கி மடக்கி. யார?
சும்மா டேய்.
எங்க எங்க?
ஒரு பகைவனை பார்த்தா நான் சும்மா இருக்க முடியுமா?
சும்மா விடக்கூடாது.
சும்மா மடக்கி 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 மடக்கி.
யார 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 யார?
காவியா டேய், அந்த அர்ஜுனன் வச்சாம்பாரி அன்னை எம் பகர்.
ஓ. ஏ, பூடு மகாராஜா, பூடு மகாராஜான்றன. நேத்து பூக்கடை சத்திர கூத்துக்கு.